Hey guys, welcome back to Vetti Gamer. வெட்டியாக இருந்தால் லைவுக்கு வாங்க. வெட்டியாக இருந்தால் மட்டும் லைவுக்கு வாங்க bro.
Chegou a hora, solta o som.
Play பண்ணுவோம். வெட்டியாக இருந்தால் லைவுக்கு வாங்க. Come on guys, like share subscribe பண்ணிக்கோங்க. யார் இட்டாச்சி வந்தால் உடனே ரூம் மேட்ச் கைஸ். நம்ம ஓகே ஸ்மூத்தில் தான் இருக்கா? ஸ்மூத்தில் இருந்து இந்த மாதிரி இருக்கிறான். ஓகே, ஸ்டார்ட் ஆகிடுச்சு. Come on guys, welcome back to stream. Like share subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணாதான் கைஸ் நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
Free Fire India is set in a virtual world, and it's not based.
வால் வேறு வாங்கலைங்க.
Restored E P for everybody.
அடா பாவி. இருக்கோ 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 இருக்கோ. ஓகே, பக்காவாக இருக்கும். வீட்டில் போகக்கூடாது, நான் ட்ரை பண்ணுவோம். டேமேஜ் வந்து தான் கைஸ் நம்மளால் பண்ண முடியுது. Okay, come on guys, live பார்க்குறீங்க, லைக் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஐயோ ஐயோ, எனிமி இங்கே இருக்காங்க. எனிமி எங்கே உள்ளே இருக்காப்புல.
ஓகே, யாரோ முடிச்சு விட்டாங்க, அது போதும் நம்மளுக்கு. லைவ் லேக் ஆகுது. ஆமாம் ஆமாம் ப்ரோ, லைவ் லேக் ஆகுது, என்ன பண்ணுறது?
ப்ரோ முட்டைக்கு முட்டைக்கு முடிங்க முட்டைக்கு.
போங்க, அவ்வளோதான். கமான் கைஸ், லைவ் பார்க்குறோம், லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போடு. ஒன் விசஸ் ஃபோர் அடிப்பாரா அடிப்பாரா ப்ரோ, அடிப்பீங்களா? டன் டடான் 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 டடான்.
ப்ரோ எம்எஃப் போடலாமா?
எமோட் எமோட் போடலாம் போடலாம் போடுங்க ப்ரோ போடுங்க. நூறு போயிங்க போடுங்க. ஏழு போய் போடுங்க போடுங்க ப்ரோ. நீங்க யார் கூப்பிட்டு ப்ரோ? அவங்க கூப்பிட்டு வந்தீங்களா உள்ள? இல்ல நான் கூப்பிட்டு வந்தீங்களா ப்ரோ?
நீங்க கூட ப்ரோ வந்தோம்.
சூப்பர் ப்ரோ சூப்பர் ப்ரோ. போடுங்க எமோட் போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிஎஸ் அண்ட் டெவிலும் நான் கூப்பிட்டு தான் வந்தேன், இல்லை நீங்க கூப்பிட்டீங்க யாராச்சும் உங்க குரூப் மெம்பரா?
லைவ் என் பண்ணிக்கிறேங்க, வேலைக்காகாது.